நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. கலியுகத்தில் பக்தி செய்ய சிறந்த வழியாக சொல்லப்படுவது நாம சங்கீர்த்தனம். இதை பற்றி புராணங்களில் சொல்லியிருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா, பதினெட்டு புராணங்களில் ஒன்றான வராக புராணத்தில் நம்பாடுவான் சரித்தம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் வருது. ஒரு முறை பூமியானது பிரளய ஜலத்தில் மூழ்கி போனது. அப்போ அந்த பூமி பிராட்டியை காப்பாற்றணுமே, அதற்காக ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் வராக அவதாரம் எடுத்து பூமி பிராட்டியை காப்பாற்றினார். அப்போது அவளுடைய ஆயாசம் தீர, அந்த களைப்பு, அந்த ஜலத்துக்குள்ளேயே இருந்ததுனால களைப்பு, அந்த நடுக்கம், அது தீர்வதற்காக அணைத்தபடி தனது மடியிலே அமர்த்தி கொண்டார் வராகமூர்த்தி. அப்போது மனமகிழ்ச்சி அடைந்த பூமி பிராட்டி, என்னை காப்பாற்றினீர்கள், ரொம்ப சந்தோஷம். என்னுடைய மக்கள், நம்ம எல்லாம் இருக்கோம் இல்லையா, பூமியில் இருக்கக்கூடிய மக்கள், இவர்களுடைய துயர் தீர என்ன செய்யணும், அவர்களுக்கு ஒரு வழி காட்டுங்கள், ஒரு உபாயத்தை காட்டுங்கள் அப்படின்னு பகவானிடத்தில் வேண்டி நிற்கிறாள். அப்போது பகவான் என்ன சொல்றார்னா, தன் மீது வைக்கும் பக்தியே உபாயம் அப்படின்னு சொல்லி அப்போது கைசிக புராணத்தை பூமி பிராட்டிக்கு எடுத்து சொல்றார். இந்த கைசிக புராணத்தை வருகிற கார்த்திகை வளர்பிறை ஏகாதசி அன்று, அதாவது அன்னைக்கு நைட்டு முழுவதும் இருந்துட்டு அடுத்த நாள் ஸ்ரீரங்கத்தில் கைசி கைசிக புராணம் வாசிக்கும் பழக்கம் உண்டு. அது இந்த வருஷம் பதினொன்றாம் தேதி காலையில் ஏகாதசி அன்னைக்கு ஏகாதசி தொடக்கம், பெருமாளுக்கு திருமஞ்சனம் அதெல்லாம் நடைபெறும் எப்போதும் போல். அன்று இரவு முந்நூற்றி அறுபத்தஞ்சு வஸ்திரங்கள் சேர்ப்பார்கள். அதன் பிறகு பதினொன்றரை மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும், அதாவது பதினொன்றாம் தேதி இரவு பன்னெண்டாம் தேதி காலையில் கைசிக புராணம் வாசிப்பார்கள். இதை கேட்பது மிகவும் புண்ணியத்தை தரும். அனைவருக்கும் அரங்கன் அருள் கிடைக்கட்டும். நன்றி.